கார் இருக்குல்ல, அந்த காரை எப்படி திருப்புனீங்கன்னா கார் என்ன செய்யும்? அந்த பக்கம் திரும்பும். அப்படி திருப்புனா அந்த சைடு திரும்பும். கார் ஒரு கூடு மாதிரி, அதுக்குள்ளார டிரைவரு ஆன்மா மாதிரி, புரியுதா? அந்த ஆன்மா இந்த உடலை எங்க திருப்புதோ அங்க திரும்புது. சாராய கடைக்கு ஆன்மா திருப்பி விட்டுச்சுன்னா ஆன்மா சாராய கடைக்கு போயிருது. இந்த ஆன்மாவை கோயிலுக்கு திருப்பி விட்டோம்னா ஆன்மா வண்டி என்னது? உடல் வண்டி மாதிரி உள்ளார இருக்க டிரைவரு யாரு? ஆன்மா. வண்டி எடுத்துக்கிட்டு எங்க போயிடுறோம்? கோயிலுக்கு போயிடுறோம். ஆன்மா ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஊட்டி கொடைக்கானலுக்கெல்லாம் போனீங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி ஒரு சட்டி வச்சிருப்பாங்க. அந்த சட்டியை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கறி பிடிச்ச மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும்? கறி பிடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா சுடுதண்ணி போட்டுக்கிட்டே இருப்பாங்க அந்த சட்டியில். அந்த சட்டியை விளக்கவே மாட்டாங்க. போய் பார்த்தீங்கன்னா கண்ணங்கரேன்னு இருக்கும் அந்த சட்டி. அதே போல தான் உங்களுடைய ஆன்மா கண்ணாடியில் போய் பார்க்கணும், என்னுடைய ஆன்மா எப்படி இருக்குது, கறி பிடிச்சிருக்குதா அல்லது பரிசுத்தமாக இருக்குதா, என்னுடைய ஆன்மா எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் என்ன செய்யணும்? எக்ஸாமினேஷன் ஆஃப் கான்சியன்ஸ், ஆன்ம சோதனை செஞ்சு பார்க்கணும். இயேசுவுக்கே புகழ். இப்படி போய் கண்ணாடியில் நின்னா ஆன்மா தெரியணும். கொஞ்சமாவது ஆன்மா நம்ம கண்ணுக்கு தெரியணும். நம்ம கண்ணுக்கு தெரியாத இடத்துல ஆன்மா இருக்குது. எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம். கண்ணில் இருக்கலாம், மூக்கில் இருக்கலாம், காதில் இருக்கலாம், இதயத்தில் இருக்கலாம். ஆன்மா இந்த உடல் முழுசும் ஆன்மாவால் சூழப்பட்டு இருக்கிறது. இந்த உடலுக்கு அழிவு இருக்குது தங்கச்சி. என்னது? இந்த உடல் அழிஞ்சு போயிடும். மண்ணில் போட்டோம்னா இந்த உடல் என்ன செஞ்சு போயிடும்? அழிஞ்சு போயிடும். ஆனால் அழியாத ஒன்று என்னது? ஆன்மா. ஏன் தெரியுமா? அந்த ஆன்மா கடவுளால் படைக்கப்பட்டது. யாரால? கடவுளால் படைக்கப்பட்டது. இந்த ஆன்மா என்ன செய்யுது? மறுபடியும் கடவுள்கிட்டே போகணும்னு ஆசைப்படுது. யாருக்கிட்ட போகணும்னு ஆசைப்படுது? கடவுளோட போய் ஒன்று இணையணும் அப்படின்னு இந்த ஆன்மா விரும்புது. ஆனா இந்த ஆன்மாவை திருடுவதற்காகவே ஒருத்தன் காத்திருக்கிறான். அவன் யாரு? அப்பா, எல்லா வாயும் திறக்கப்பட்டது. ஆமென். இந்த ஆன்மாவை திருடணும். ஆக்சுவலா அவனுக்கு வந்து உங்களுடைய பொருட்கள் மேல, உங்களுடைய ஐஸ்வர்யத்தின் மேலலாம் அவனுக்கு கண்ணு கிடையாது. எது மேல கண்ணு? உங்களுடைய ஆன்மா மேலதான் அவனுக்கு கண்ணா இருக்கும். உன்னுடைய ஆன்மாவை எப்படி திருடலாம், உன்னுடைய ஆன்மாவில எப்படி பாவத்தை புகுத்தலாம், உன்னுடைய இருதயத்துல எப்படி கோபத்தை உண்டாக்கலாம், உன்னுடைய இதயத்துல எப்படி பிறரை குற்றப்படுத்தலாம் அப்படின்னு அந்த பிசாசானவன் என்ன செய்யறான்? உன் ஆன்மாவையே டார்கெட் பண்றான். ஆனா பல வேளையில நமக்கு என்ன தெரியல, தெரிய மாட்டேங்குது. ஆகவே தான் இந்த ஆன்மாவை குறித்து நாம் ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லாத்துக்கும் ஆன்மா இருக்குதா இல்லையா? இதயம் இருக்குதா இல்லையா? துடிக்குதா இல்லையா? கொஞ்சமாவது இரக்கமாவது இருக்கா? கேட்டிருக்காங்களா? அப்ப ஆன்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதுன்னு நமக்கு தெரியணும். இயேசுவுக்கே புகழ். பல வேளையில ஆன்மா இருக்குதுன்னு நமக்கு என்ன தெரியல, தெரிய மாட்டேங்குது. ஆன்மான்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா கட்டாயம் நம்ம என்ன செய்வோம்? பாவம் செய்யவே மாட்டோம். மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா? அது பேசுதா இல்லையா? பேசுதா இல்லையா?
ஏய் அதை வாங்காத, ஏய் அங்க நிக்காத, ஆய் வீடியோ கால் பண்ணாத, ஆய் வாட்ஸ்அப்புக்குள்ள போவாத, சொல்லுதா இல்லையா? சொல்லும், கண்டிப்பா சொல்லும். நீ எந்த இடத்துல தவறுகிறாயோ அதே இடத்துல நிப்பாட்டி உன்னுடைய ஆன்மா உங்ககிட்ட பேசும். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
நீ எந்த பாவத்துல நிற்கிறையோ அந்த பாவத்தை உன்னுடைய கண் முன்னே காட்டும். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
அதனாலதான் தாவீது ஜெபித்தாப்புல, ஆண்டவரே எனக்கு ஒரு புதிய உள்ளத்தை கொடுங்க, ஒரு புதிய ஆன்மாவை கொடுங்க, என்னுடைய ஆன்மா கரப்படைஞ்சு போயிருச்சு, என்னுடைய ஆன்மா பாவத்துல இருக்குது, ஆகவே எனக்கு ஒரு புதிய இருதயத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி திருப்பாடல் 51ல தாவீது அருமையா பாடுவார். இயேசுவுக்கே புகழ். ஆகவே அன்புக்குரியவர்களே, அதைத்தான் நம்முடைய புனித சவேரியார் செல்வ குடும்பத்துல பிறந்தவர், நல்ல அரண்மனையில பிறந்தவர். ஆனா அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? நிறைய படிச்சு மிகப்பெரிய ஒரு பேராசிரியரா மாறணும் அப்படின்னு கனவு கண்டுகிட்டு இருந்தார். நம்ம பிஹெச்டி மாதிரி நிறைய படிச்சு ஒரு பேராசிரியரா மாறணும், ஒரு டாக்டர், ஒரு பிஹெச்டி, ஒரு ஆர்கிடெக்ட், ஒரு சித்தா அப்படின்லாம் சொல்லக்கூடியவங்களாம் இருப்பாங்க. எல்லாம் தெரிந்த ஆறுமுகமா, எல்லாம் தெரிந்த ஏகாம்பரமா, கவனிக்கிறீங்களா இல்லையா? ஆளினால் அழகு ராஜாலாம் அங்கங்க இருப்பாங்க. அது மாதிரி அவர் மாறணும்னு நினைச்சாரு. யாரு? மேல இருக்கிற சவேரியார். அவர் பேரு பிரான்சிஸ் சவேரியார், அப்படிதானே? அவர் அப்படித்தான் நினைச்சாரு. இந்த உலகத்துல மிகப்பெரிய ஒரு பதவியில இருக்கணும், பட்டம் பெறணும் அப்படின்லாம் அவர் நினைச்சார். ஆனா நடந்தது என்ன தெரியுமா அன்புக்குரியவர்களே? பைபிள் படிக்கிறாப்புல மனுஷன், அப்பதான் இந்த வசனம் வருது, உலகமெல்லாம் ஒருவன் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழந்தால் நோ யூஸ்ரா அப்படின்னு சொல்லி அந்த வசனம் அவருடைய கண்முன்னே வந்த உடனே இந்த உலகத்தில் இருக்கிற செல்வங்களை எல்லாம் திறந்து விட்டு மணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இயேசுவுக்கே புகழ். மணி அடிச்சுக்கிட்டே பிள்ளைங்க போனாங்க பார்த்தீங்களா? இந்த பிள்ளைங்க வெள்ளிக்கிழமை ஆனா மணி அடிச்சுக்கிட்டே சுத்தி வருவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது சவேரியார் மாதிரியே இருக்கும். ஏன்னா அவரு செல்வம், பணம், பொருள் எல்லாத்தையும் திறந்து விட்டு கையில எதை எடுத்துட்டாரு? சிலுவையையும் மணியையும் தூக்கிட்டு எங்க கிளம்பிட்டாப்புல? எங்க கிளம்புனாரு? அமெரிக்காவுக்கா? ஆப்பிரிக்காவுக்கா? எங்க வந்தாரு? அட எந்த ஊருக்கு வந்தாரு? எந்த நாட்டுக்கு வந்தாரு? வடக்கு வாசலுக்கா வந்தாலும் வந்திருப்பார். மானவஞ்சாடிக்கு வந்தார். எங்க வந்தாரு? இந்திய நாட்டுக்கு வருகிறார். இந்திய நாட்டுல வந்து மறைக்கல்வியை போதிக்கிறாரு. எப்படி பிள்ளைங்களெல்லாம் கூப்பிடுவாராம்? சில நேரத்துல சாக்லேட்டு கொடுத்தா சாப்பாடு போட்டா மக்கள் எல்லாம். அவருடைய டேலண்ட் என்னன்னா, மணி அடிச்சாருன்னா என்ன செய்வாங்களாம் பிள்ளைங்கள்லாம்? உடனே கூடி அவங்கள்ட்ட வந்து மறைக்கல்வி சொல்லி கொடுப்பாரு. இந்த மறைக்கல்வி புத்தகத்துல சின்ன குறிப்பிட்டோம்னா நீங்க படிக்கிறீங்க பாத்தீங்களா? அதெல்லாம் யார் எழுதுனது? சவேரியார் எழுதுனது. தந்தை கடவுளா ஆம், அதெல்லாம் யார் எழுதுனது? சவேரியார் எழுதுனது. அற்புதமான வரிகள் அன்புக்குரியவர்களே. அருமையாக மக்களை கட்டி காத்தார். நீங்க அங்கங்க நீங்க பார்க்கலாம், சவேரியார் ஆலயங்கள் கட்டியிருக்கிறார், மக்களுக்கு நிறைய பேருக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறார். இதன் அடிப்படையில இந்த உலகத்திலேயே நடக்காத ஒரு புதுமை நடந்துச்சு. என்ன தெரியுமா? சவேரியாருடைய உடலை அவர்கள் தோண்டி எடுத்த பொழுது புனித சவேரியாருடைய உடல் அழியாமல் இருந்தது. இயேசுவுக்கே புகழ். அழியா உடல் கொண்டவர். நான் பார்த்ததில்லை கோவாவுக்கு போல. நீங்க எல்லாம் யாராச்சும் போயிருக்கலாம், போயிருக்கிறீங்க, அப்பா போயிருக்கிறாங்க. நீங்க போய் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் கீழே எடுத்து வைப்பாங்க. இந்த வருஷம் எடுத்து வச்சுக்கிறாங்க. அநேக மக்கள் கோவாவுக்கு போறாங்க. அப்ப அவருடைய உடல் அப்படியே இருக்குதுங்க. கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குது, ஆனா அவருடைய உடல் அப்படியே இருக்குது. மனுஷன் செத்து போனோன்னு எது தெரியுமா முதல்ல அழியும்? என்ன அழியும்? அவனுடைய நாக்கு, ஈக்கு, லொட்டு லொசுக்கு எல்லாமே காலியாயிரும். ஆனா அந்த மனுஷனுடைய உடல் இன்னும் அழியாம இருக்குது. அப்பேற்பட்ட புதுமையின் வள்ளல், அழியா உடல் கொண்ட புனிதரைத்தான் நம்முடைய ஊரினுடைய பாதுகாவலராக நாம் கொண்டிருக்கிறோம். இயேசு.